வந்த மாடு புதுக்கோட்டை புகழ் சேர்த்த ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. Super super super. Tie tie tie. நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே எச்சரிக்கை. மங்கதவன்படி தொழிலதிபர்
சிறந்த மாடுபிடி வீரருக்கு முதல் பரிசு ஷிப்ட்
கணேஷ் கருமையா மாடியா. ஒரு ஆள் பிடி.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்குகிறார். இரண்டாம் பரிசாக ஹோண்டா ஷைன் பைக், மூன்றாவது பரிசாக இ ஸ்கூட்டரை வழங்குகிறார் மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள்.
தம்பி பிடிக்கிறீங்களா? ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடிங்க. Super super. ஒரு ஆளு, ஒரு ஆளு பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
கோவை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தளபதி முருகேஷ் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற மாபெரும் Jallikattu திருவிழாவானது இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் சிறந்த காளைகளுக்கும் ஸ்விஃப்ட் கார் பரிசாக காத்திருக்கிறது. தமிழகத்தினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர், இளம் தலைவர், இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நம்முடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆடா tie tie tie. Super super super. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. Tie tie tie. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு.
தமிழர் பண்பாட்டு Jallikattu பேரவை கோவை சார்பில் நடத்தி கொண்டிருக்கிற கோவை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய தளபதி முருகேஷ் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிற
டை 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 டை. நொறுக்குடா. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. ஓடுறா ஓடா ஓடா. டேய் டிக்கே மேல தூக்கு.
அருமையான Jallikattu போட்டி.
தம்பி மாடு தம்பி தள்ளி போயிடா, தள்ளி போயிரு. அருமை அருமை. நொறுக்குடா நொறுக்குடா.
மாடுகார் தள்ளி போயிரு.
உள்ள போய்
மாட்டுக்கார் தயவு செய்து தள்ளி போயிரு.
வெளியே வெளியே வந்து 6 shot 7 shot.
மாடுகார் நீங்களே கெடுக்காதீங்க. மாடு விளையாடுற மாதிரி நீங்களே கெடுக்காதீங்க. super.
Super super super.
மாடுகார் தள்ளி போ.
நொறுக்குடா நொறுக்குடா.
மாடு அருமையான மாடு.
கோவை ஆனந்த் ரவி மாடு. ஆறுமா மாடியா. சூப்பர். உள்ள போயிரு, உள்ள போயிரு.
சூப்பர் மாடு.
அருமை அருமை.
மாடு சூப்பர்யா. அருமையான மாடு. மாட்டுக்கார் நொறுக்காத.
கோவை கோவை ஆனந்த் ரவி சார்பு வந்த மாடியா.
மாடுகார் தள்ளி போயிரு.
கோவை ஆனந்த் அஞ்சானந்தன் ரவி ரவி மாடு. தொட்டுப்பா தொட்டுப்பா. தம்பி மாடு பிடிக்கிறதுக்கு ஆள் இருக்கா? எல்லாம் கொண்டு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி
ஜெகதீஷ் நினைவாக ஆர் கோகுல்குமார் மாடு. தொட்டப்பா.
துணை முதலமைச்சர் இளம் தலைவர்
ஒரு காட் பாக்ஸ், ஒரு அண்டா, ஒரு மூடி.
மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்குகிற தங்கக்காசு பரிசு வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அருமை அருமை. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. கோட்டு
இந்த கேலரியில் அமர்ந்திருக்கக்கூடிய பார்வையாளர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேல் அமர்ந்து தொந்தரவு கொடுக்க வேண்டாம்.
மாடு பிடி மாடுப்பா.
அடுத்த பார்வையாளர்கள் வர காத்திருக்கிறார்கள்.
என்ன சொல்றீங்க?
ஆகவே
குடிப்பட்டி டிஎஸ்பி பன்னீர் நிலவக குட்டார் மாடு. சூப்பர். அப்படி வெளியே வர விட்டு கட்டு. அருமை அருமை. உனக்கு அண்டா சட்டி தான் நீயா? மாடு வெட்டி விட்டது. அங்க இருக்கிற ஓடுனா எம்பி ஆம்புலன்ஸ் மாடு வருது, ஓடி போ. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. மதுரையோட எம்பி ஆம்புலன்ஸ் மாடு. Tie tie super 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 super. ஆறுமடா ஆறுமடா அருமை. ஆளுடா ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. அருமை அருமை. Super super. மாடு வெட்டி விட்டுறது. Tamilnadu Jallikattu முறை பழைய நெய்க்காரப்பட்டி மாறன் சிவா பிரஸ் மாடு. மாட்டின் பெயர் கதிர்.
சிறந்த மாடுபிடி வீரர்
செந்தில் பாலாஜி காலை கரூர். கரூர் மாவட்ட திமுக துணை செயலாளர் மாடு. டை டை ஒரு தங்க காசியா, ஒரு தங்க காசு. செந்தில் பாலாஜி அண்ணன் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெட்டி விட்டுறது.
வழங்கும் தாம்பூல தட்டு. கார்ஸ் 327 மன்னிக்க, கார்ஸ் 327,
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டு கொலாசுரா சிறப்பு சட்டக்காரன் மாடு வெட்டி விட்டுறது.
கார்ஸ் 327 வழங்கும்
உரத்துப்பட்டி PKS குட்டிப்புலி மாடு வெட்டி விட்டுறது. ஒரு அண்டா அண்டா ஒரு சேரு. டேய் ரெண்டு பேரும் முடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா. யாருக்கும் பிரைஸ் இல்ல, யாருக்குமே பிரைஸ் இல்ல. வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் புங்குடுப்பட்டி SSK கருப்பா மாடு. அழகு ஆறுமடா ஆறுமடா. ஒரு கான் பாக்ஸ் ஒரு சேரு. டேய் அங்கே பிடிக்காத தம்பி. டேய் மாட்டை விடுறா, உரிமை கிட்ட மாட்டை விடுற முதல்ல. என்ன மாடு பிடிக்கிற? மாடு பிடிச்சி விடுங்க. எங்க இருந்து போய் எங்க போய் கட்ட? டேய் போடா. தொட்டுக்கிட்டே போய் அங்க போய் கத்துவியா? புதுக்கோட்டை மாடு காரைக்குடி எஸ் உரிமையாளர் அவர் சார் வந்த மாடு நச்சாந்துப்பட்டி மாடு. ஒரு அண்டா, ஒரு வேஷ்டி, ஒரு சேலை, ஒரு சேரு. மாடு பிடி மாடு. அப்படி பிடிக்கணும் பிடி.
வெற்றி பெற்ற வீரருக்கு பரிசுகள்.
குமார்
செயலாளர் தளபதி முருகேஷ் அவர்கள் பரிசுகளை வழங்குவார்.
54வது வட்டம் சிவகங்கை கோவை கருப்புக்குடி வாரிசு மாடு. ஒரு சேரு, ஒரு கால் பாக்ஸ், ஒரு அண்டா. பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. அப்படி பிடிடா, அப்படி பிடிடா சிங்கம் வாடா. கிறுக்கு பிடிச்சு போச்சா? ஏய் ஒரு ஊரே கேட்கிறேன் அந்த டோக்கன். சிவகங்கை ரவிச்சந்திரன் மாடுப்பா. மாடு பிடி மாடு. அந்த டோக்கன் அப்படியே கொண்டு போஞ்சாரு. அப்படியே டோக்கன் கொண்டு ஏடிஎம்ல சொல்லி பணம் கொடு பண்ண தெரியும். இன்னும் கொடுக்கல. அது எந்த எப்ப போ. கோவை புதுக்கோட்டை மாவட்டம் எதுக்கே கொடுக்குறா? உன் மாடு போயிடுச்சுமா. பொன்னமராவதி அம்மன் குறிச்சி மாடு. மாடு பிடி மாடு. போப்பா, நீ என்ன பண்ணு எனக்கு தெரியும் போ. ஆனா இப்ப எதுக்கு கொடுக்குற? மாடு பிடி மாடு போ.
வெற்றி பெற்ற
Tamilnadu Jallikattu பேரு கோவை தெற்கு மாவட்ட கவின் Maadu. Maadu வெட்டியோட அண்டா சேரு
தாம்பூல தட்டு கார்ஸ் 327 சார்பாக தாம்பூல தட்டு.
ஒரு தாம்பூல தட்டு. Super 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 super. Maadu பிடி Maadu. அப்படி பிடிக்கணும்டா, அப்படி அப்படி பிடிக்கணும்.
வாடா தம்பி,
சிங்கரம் ஒரு தங்க காசு. பிரியா சார்பா வந்த Maadu ஒரு தங்க காசு.
தம்பி மாட்டுக்காரர் மேலே பிடிக்காத,
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பிற்குரிய
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு.
தூரப்போகிற வெளிப்போ.
தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய நல்லாட்சியோடு இன்றைக்கு
பிரியா சார்பா வந்த Maadu மாட்டின் பேர் கலவரம்.
கோவை பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்குகிற தங்கக்காசு பரிசு வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக்
ஒரு தங்க காசு. மாட்டின் பேர் கலவரம். பிஆர் சார்பா வந்த Maadu ஒரு தங்க காசு. அழகா 6 சாட்டு 7 சாட்டு Maadu வெட்டி விடுறது. வந்தனா கோட்டை தொழிலதிபர் ARS Muthusamy Maadu. ARS Muthusamy Maadu. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக ஒரு தங்க காசு. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. Super super super. ARS Muthusamy மாடியா. அழகுடா அழகுடா நோய்க்கு அடிக்குதா. தம்பி தம்பி ஆறு தென்னந்தோப்பு உழுகணும்னா சொல்லுங்கப்பா, ஓசியிலே உழுதுட்டு போயிடும். சூப்பர் சூப்பர். புகழ்பெற்ற தென்மலை நாடு வந்தனா கோட்டை தொழிலதிபர் ARS Muthusamy Maadu வெற்றி பெற்றது. மாண்புமிகு துணை தங்க காசு வாங்கிப்போம்.
மாவட்ட செயலாளர் தாம்பூல தட்டு
Tamilnadu Jallikattu பெற திண்டுக்கல் மாவட்ட பழனி நெய்க்காரப்பட்டி ஒரு காட் பாக்ஸ் எஸ் ஏ காளியம்மன் அன்கோ சார்பாக பழனி நெய்க்காரப்பட்டி மாறன் சிவா பிரகாஷ் Maadu. டேய் ஏன்டா 45 வரி எழுதுறீங்க?
கோவை மாவட்ட நிர்வாகமும் தமிழர் பண்பாட்டு Jallikattu பேரவை கோவையும் இணைந்து நடத்தி
இருக்கு மாதிரி. ஆமா சும்மா வாய்ச்சி எச்சு போய் நான் Maadu வெட்டி விடுறது அண்டா கொடுத்து மாவட்டம் பட்டமங்கலம். பட்டமங்கலம் நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு அவர்கள் Maadu ஒரு தங்க காசு. வெளியாரி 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 சக்தி சிற்றரசு மாடியா ஒரு தங்க காசா. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் சாரி வழங்கும் ஒரு தங்க காசு.
கூடவே கார்ஸ் 24 வழங்கும் தாம்பூல தட்டு. கார்ஸ் 327 மன்னிக்க கார்ஸ் 327
சூப்பர் சூப்பர் சூப்பர். Maadu வெட்டி விடு கொலாசுரா சேப்பு சட்டக்காரன் Maadu வெட்டி விட்டுறது.
கார்ஸ் 327 வழங்கும்
ஒரு தங்க காசு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. Maadu பிடி Maadu.
வெற்றி பெற்ற வீரர்
Thiruvarur super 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 super. எதிரோட மாடியா Maadu பிடி Maadu. எதிரோட Maadu அண்டா மூர்த்தி கிடையாது. உசிலி கவுத மாடியா ஒரு அண்டா பட்டுச்சாலை சாரி சேது சேது SRT பாளைய Maadu. தம்பி இங்கிட்டு சீரகம் சோம்பு கசகசா கொச கசா நீங்க நிறைய எழுதி வச்சிருக்காங்க. ஏன்டா எந்த லிஸ்ட்ல எழுதி கொண்டாருங்க? நான் மாத்தி வாசிக்கிறேன்.
தேனி மாவட்டம் Jallikattu ஜெயபிரபா Maadu.
மாட்டுக்காரர் வெளியே போங்க.
மாட்டின் பேர் சேது. எஸ் ஒரு சேரு, ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு வேஷ்டி சேலை.
சூப்பர் Maadu.
மதுரை மாவட்டம் கோயில் பாப்பாகுடி ராமலிங்கம் சேர்வை செவலக்கால வருது. தொட்டப்பா தொட்டப்பா அங்கம் பொழுது வழக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை இதோ மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. மதுரை மாவட்டம் கோயில் பாப்பாகுடி ராமலிங்கம் சேர்வை செவலக்கால பெரிய மாட்டு முரட்டு மொக்கையா எந்த தண்டி Maadu கிட்டுப்புட்டு கிட்டுப்புட்டு கிட்டு அதெல்லாம் இடுப்புடுப்பு நிற்கிது. நல்ல டான்ஸ் ஆட தெரிஞ்ச Maadu. மாட்டுக்காரர் நல்லா தான் ஆடுறாரு. மாடு வெற்றி பெற்றது.
உலக புகழ் பெற்ற தமிழர்களின் வீர விளையாட்டு Jallikattu இதோ.
ஒச்சு மாடியா ஒரு அண்டா, ஒரு சேரு, ஒரு காட் பாக்ஸ். Maadu வெற்றி பெற்றது. விவசாயி Maadu. மாட்டின் பேர் கொம்பன். PS Kings SK மாடியா. மாண்புமிகு ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு வேஷ்டி சேலை, 3 பரிசுகள், ஒரு சேரு. பரிசு மலை கொட்டுது. தேனி மாடு போடி மீனாட்சிபுரம் காளியம்மன் விவசாயி Maadu. Maadu வெற்றி பெற்றது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஆறுமடா. Tie tie super super super. Maadu வெற்றி விட்டு அங்கெல்லாம் போய் பிடிக்கிற உனக்கு அறிவு இருக்கடா. எல்லாம் கோட்டுக்கிட்டு போய் Maadu ஜெயிச்சிருச்சு.
வெற்றி பெற்ற மாடுக்கு தளபதி முருகேசன் அவர்கள் வழங்கும் பரிசு.
கால்நடை உதவி இயக்குனர் இளங்கோ சார்பாக மதுரை மாடு கோயில் பாப்பாகுடி AR Vigneswaran Maadu விளையாட்டு மாடியா. மாண்புமிகு அமைச்சர் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. ஆச்சனா ஆச்சனா டை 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 சூப்பர் சூப்பர். பிடிச்சுக்கா ஒரு ஆள் பிடி. Maadu வெற்றி பெற்றது.
தொட்டுப்பார் தொட்டுப்பார் என சீறி வரும் காளையை அடக்கிருக்கும் காளையர்களுக்கு பரிசு மழை பொழிந்து கொண்டிருக்கிறார் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களும் மாண்புமிகு
தலைவர் மகன் இளங்கோ ஏடி அவர்களது காலை நந்தா விளையாட்டு மாடிவா. மாண்புமிகு அமைச்சர் துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. Tie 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 super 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 super. அருமை. Maadu வெற்றி பெற்றது. அந்த பச்சை சட்டை மெண்டலா குடும்ப ஸ்டுடியோ Maadu ஒரு ஆள் தான் Maadu பிடி Maadu.
விருமன் சம்பவம் பாய்ஸ் மாதிரியா. ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு சேரு.
உடன் காஷ் 327 சார்பாக ஒரு தாம்பூல தட்டு.
டை அருமனா பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. மாடு வெட்டி விட்டது. மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பா விநாயகர் தொழிலதிபர் காமராஜ் சார்பாக வந்த மாடு புதுக்கோட்டை புகழ் சேர்த்த ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. Super super super. Tie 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 நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே எச்சரிக்கை. மங்கதேவன்பட்டி தொழிலதிபர்
சிறந்த மாடுபிடி வீரருக்கு முதல் பரிசு ஷிப்ட்
கணேஷ் கருப்பா மாடியா. ஒரு ஆள் பிடி.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்குகிறார். இரண்டாம் பரிசாக ஹோண்டா சைன் பைக்கு, மூன்றாவது பரிசாக இ ஸ்கூட்டரை வழங்குகிறார் மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள்.
தம்பி பிடிக்கிறீங்களா? ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடிங்க. Super super. ஒரு ஆளு, ஒரு ஆளு பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? மாடு வெற்றி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு தம்பி, மாடு மாடு பின்னாடி மாடு வருது பார்.
புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா நரசிம்மா.
கயிறு கயிறு போட்டுருங்க.
புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா நரசிம்மா. தொட்டுப்பா தொட்டுப்பா. ஒரு காட் பாக்ஸ், ஒரு அண்டா, ஒரு தாம்பாளம், ஒரு வேஷ்டி சேலை. தம்பி சரி, இந்த மாட்டிற்கு ஒரு தங்க காசு வர்ற மாட்டிற்கு. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா மாடு நரசிம்மா. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆடா tie tie tie. Super super super. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்.
ஏ கயிறு போடுப்பா தம்பி, தம்பி கயிறு போடுங்க தம்பி, உங்களை தான் கயிறு போடுங்க. Tamilnadu Jallikattu பேரவை, மதுரை மாவட்டம் கே புதூர்.
ஏய் என்னப்பா கவர் போட முடியாதா?
தம்பி போடியா.
கவர் போட முடியாதா? நாங்க போட்டுக்கிறோம். கவரை போடுப்பா.
அண்ணா வெள்ளச்சட்டை அண்ணா இங்கே இருங்க. கவுரு போட சொன்னா போடுங்கண்ணே, போட முடியாது நீங்க சொல்லாதீங்க தயவு செய்து.
போடியா.
மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசு பாண்டி
மாடு நிறைய இருக்கு, கவரை போடுங்கப்பா.
சிங்கப்பூர்ல இருந்து மஞ்சள் பாத்துக்கிட்டு இருக்காரு ஏசு பாண்டி. அவர் மாடு வருது. 100 பேர்த்தோட உட்காந்து ஏசு பாண்டி பாத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது.
கேலரியில்
அரண்மனை சேர்ந்த ராஜகோபால் Maadu. ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு தாம்பலம்.
பரிசுகளை வழங்குகிறார் செந்தில் பாலாஜி அவர்கள்
Maadu புடி Maadu. கோவை RN Ravi சார்பாக தேனி மாவட்டம் வைகை விளையாட்டு குழு, வைகை புது மீன்வளத்துறை சங்கிலி மாடியா. மாட்டின் பேர் அகரன் என்ற அம்மாபட்டி சவலா. பிடிச்சுக்க தம்பி. பாகுபலி மாதிரி வந்துகிட்டு இருக்கு. பாகுபலி மாதிரி பெரிய பெரிய கையோட வருது.
வழங்குவார். ஆனால் கோவை காளைக்கு நாங்கள் பரிசு வழங்குகிறோம் என சொல்கிறார்
அருளாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற
ஏ மாட்டு கயிறு விடுப்பா
மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள்.
தம்பி, கயிறு முடியா. டேய் அடியாய், அது யாரா? எத்தனை நம்பர்? உன் டிக்கில ஓட்ட ஓட தெரிஞ்சு தம்பி, எச்சரிக்காரு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பிற்குரிய தளபதி என் ஸ்டாலின் அவருடைய அருளாசியோடு
ஏய் நீ பெரிய கெட்டிக்காரன் தான்டா. அவன் என்ன 24ஆ 23ஆ?
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கோவை ஆனந்த் ரவி Maadu. அவன் அடியா மண்டையா ஆளி பாரு.
கோவை மாநகர் மாவட்ட தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிற
இப்படி குடும்பம் வச்சிருந்தாலும் அறிவு வேலை செய்யாது. தேனி ஓடம் கட்டக்காலை தேவர் குரூப்ஸ் போடி அம்மாவட்டி கவாஸ்கர் மாடியா.
அருமையான Jallikattu போட்டி.
மாட்டின் பேர் வம்சி. Super super super. அண்டா அந்த
வழங்குகிறார் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள். பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார் மாவட்ட கழகத்தின் செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள்.
ஒரு அண்டா, ஒரு தாம்பூலம், ஒரு காட் பாக்ஸ்.
வெற்றி பெற்றிருக்கிற காளைகளுக்கும்
PR Jallikattu பேரவை கோவை சிண்டிகேட் கரண் அன்பு தம்பி பதிமாடு.
வீரர்களுக்கும் பரிசுகளை வழங்குவதற்காக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
தம்பி Maadu வெளியே வர விட்டு கட்டணும்.
சீறி வரும் காளைகளுக்கு, சீறி வரும் இளைஞர்களுக்கு பரிசு மலைகளை கொட்டிக் கொண்டிருக்கிறது கோவை மாவட்ட தமிழர் பண்பாட்டு Jallikattu பேரவை நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள்.
டேய் டேய் டேய், உள்ளே நொறுக்குதா, உள்ளே நொறுக்குது வீரர்களே. PR Jallikattu பேரவை கோவை சிண்டிகேட் கரண் அன்பு தம்பி பதிமாடியா. Super super super. Maadu வெற்றி பெற்றது.
கோவை
மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. Maadu வெற்றி பெற்றது. இதை அடிக்கிறதுல கோவை மாவட்டத்தில் வேண்டாம். சூப்பர் சூப்பர், அருமை. 45 பேர் பிடிச்சிருக்காங்க. பூரா பேத்துக்கு பொங்கல். Maadu வெற்றி பெற்றதியா, Maadu வெற்றி பெற்றது. கூத்தாடி பெருமாள் நினைவாக குண்டாப்பு Maadu. ஒரு அண்டா, ஒரு 175 DMK Aavin Nandu X Nachipalayam ஊராட்சி மன்ற தலைவர் Maadu.
மாவட்ட
ஒரு அண்டா, ஒரு காப்பாக்ஸ், ஒரு சேரு. Maadu வெற்றி பெற்றது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் தளபதி முருகேஷ் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிற மாபெரும் Jallikattu போட்டி கோவையில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
செஞ்சேரி ஊர் கவுண்டர் திமுக சர்மிளா அவர்களுக்கு இந்த Maadu. புதுக்கோட்டை போனோம். வர்றுபட்டா வார்பட்டாடா எண்ணல்லூர் கருப்பன் Maadu. தம்பி ஏ வர்றுபட்டா Maadu மாடுபட்டா அப்புறம் ஏன்னா தொடக்கல் போடல லூசு பயில. ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் NSC Vinod Maadu. ஒரு தங்க காசு.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெட்டி விடு. அந்த மாடு வருது. ஓடிப்போ ஓடிப்போ. Tamilnadu Jallikattu பேரவை திருச்சி மாவட்டம் சோமனாபுரம் ஆனந்த மாடியா. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு.
தமிழர் பண்பாட்டு Jallikattu பேரவை கோவை நடத்தி கொண்டிருக்கிற கோவை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தளபதி முருகேஷ் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற மாபெரும் Jallikattu திருவிழாவானது இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் சிறந்த காளைகளுக்கும் சுட்டுக்கார் பரிசாக காத்திருக்கிறது. தமிழகத்தினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர், இளம் தலைவர், இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நம்முடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்
வெள்ளை கவுண்டர் மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு காமாட்சி அம்மன் கோயில் மாடு சார்பாக திருச்சி அல்லித்துறை ஆண்ட்ரூஸ் மயிலா ஒரு அண்டா, ஒரு தட்டு, ஒரு காட் பாக்ஸ், ஒரு சேரு, பரிசு மாட கோட்டு காமேஷ் மாடியா.
எம் எம் ராமசாமி மற்றும் முகமது ரபி அவர்கள்.
தம்பி சாமி தம்பி. மதுரை மாடும் ஜி எம் உதயா காமேஷ் மாடு ஒரு ஆள் பிடி. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. Tie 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 super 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 super. மாடு வெற்றி பெற்றது.